வேதத்தையுடையவர்களே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் உண்மையல்லாததை கூறுவது கொண்டு வரம்பு மீறாதீர்கள். அன்றியும் இதற்கு முன்னர் இவ்வாறு திட்டமாக வழி தவறிவிட்ட கூட்டத்தாரின் மனோ இச்சைகளையும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏனென்றால் முன்பே அவர்களும் வழிகெட்டு இன்னும் அநேகரை வழி தவறவும் செய்துவிட்டனர். மேலும் அவர்கள் நேரான வழியை விட்டும் முற்றிலும் தவறிவிட்டனர். எதனை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ அந்த வெறுக்கப்பட்ட செயலானதை விட்டும் ஒருவரை ஒருவர் தடுக்காதவர்களாக இருந்தனர். அவர்கள் செய்து கொண்டிருந்தது நிச்சயமாக மிக கெட்டதாகும். நிராகரித்து விட்டார்களே, அத்தகையோரை உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்வோராக. அவர்களில் அநேகரை நபியே நீர் காண்பீர். அல்லாஹ் அவர்கள் மீது கோபம் கொள்ளுமாறு தங்களுக்காக அவர்கள் முற்படுத்தி வைத்திட்ட செயலானது மிக கெட்டதாகிவிட்டது. இன்னும் நரக வேதனையில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள்.